ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் ஆரம்பத்தில் ஹார்லேண்ட் சாண்டர்ஸ் தனது அறுபதுகளின் நடுப்பகுதியில் இருந்தார். அப்போது அவர் நடத்தி வந்த சிறிய உணவகமும் அவர் குடியிருந்த இடத்தின் நெடுஞ்சாலையும் மாற்றப்பட்டதால் அவர் தனது தொழிலை இழக்கும் நிலை ஏற்பட்டது. அவருக்கு கிடைத்த ஒரே வருமானம் அரசாங்கத்தின் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் கிடைத்த வெறும் நூற்று ஐந்து டாலர் மட்டுமே. பெரும்பாலானவர்கள் இந்த வயதில் ஓய்வு எடுக்க நினைப்பார்கள். ஆனால் சாண்டர்ஸுக்கு அதில் உடன்பாடு இல்லை. அவரிடம் இருந்த ஒரே நம்பிக்கை அவர் பல வருடங்களாக செப்பனிட்டு வைத்திருந்த அவரது பிரத்யேகமான பதினோரு மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்களுடன் கூடிய சிக்கன் ரெசிபி தான். தனது ரெசிபியை அமெரிக்கா முழுவதும் உள்ள உணவகங்களுக்கு உரிமமாக பிரான்சைஸ் விற்க அவர் முடிவு செய்தார். அதற்காக அவர் தனது பழைய காரில் தனது ரெசிபியின் மாதிரிகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு உணவகத்தின் கதவுகளையும் தட்ட ஆரம்பித்தார். அங்குதான் அவருக்கு மிகப்பெரிய சவால் காத்திருந்தது. ஒவ்வொரு கடையின் உரிமையாளரும் அவரது ரெசிபியை நிராகரித்தனர். இது நன்றாக இல்லை, எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி அவரை திருப்பி அனுப்பினர். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, அவர் கிட்டத்தட்ட ஆயிரத்து ஒன்பது தடவை வேண்டாம் என்ற பதிலை மட்டுமே கேட்டார். அவர் நிராகரிக்கப்பட்டும் கிண்டலுக்கும் உள்ளானார். ஆனால் சாண்டர்ஸ் ஒருபோதும் தனது சமையல் திறமையின் மீதும் ரெசிபியின் மீதும் கொண்ட நம்பிக்கையை இழக்கவில்லை. விடாமுயற்சியுடன் அவர் தொடர்ந்து அடுத்தடுத்த உணவகங்களுக்கு சென்றார். இறுதியாக அவரது ஆயிரத்து பத்தாவது முயற்சியில் உட்டா மாகாணத்தில் உள்ள ஒரு உணவகத்தின் உரிமையாளர் அவரது யோசனைக்கு ஆம் என்று சொன்னார். அதுவே இன்று உலகெங்கிலும் லட்சக்கணக்கான கிளைகளுடன் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் K F C சாம்ராஜ்யத்தின் ஆரம்ப புள்ளியாக அமைந்தது. உங்களுக்கான பாடம்: அறுபத்து ஐந்து வயதில் ஒரு சிறிய ஓய்வூதிய பணத்துடன் ஆரம்பித்த சாண்டர்ஸின் பயணம் அவரது தளராத நம்பிக்கையாலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தோல்விகளுக்குப் பிறகும் அவர் கைவிடாததாலும் உலகப் புகழ்பெற்ற வெற்றியைத் தொட்டது. வெற்றிக்கு வயது தடையில்லை. நிராகரிப்பு என்பது முடிவல்ல, அது உங்கள் அடுத்த முயற்சிக்கு ஒரு படி மட்டுமே.